ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பான நேயர்களே வணக்கம்ங்க. நீங்க எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்கிறதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது. விதிப்பயனால் நீங்கள் இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கிறது. உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேளையில் 2026 ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்கள் தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்கள் வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு பதிவாக அமையலாம். மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. கடந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. சொல்ல போனால் கடந்த சில ஆண்டுகளாகவே ஏழரை சனியின் பிடியில் சிக்கி மூச்சு விடக்கூட நேரமில்லாமல் அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதி என்பதையே மறந்துவிட்டு ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஜனவரி மாதத்தில் இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, உங்கள் வாழ்க்கை பாதையை இது எவ்வளவு பிரம்மாண்டமாக மாற்றப் போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம மிக ஆழமாகவும் நுணுக்கமாகவும் பார்க்க போறோம். மீனராசிக்காரர்களான நீங்கள் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள். பூ போன்ற மென்மையான மனது கொண்ட நீங்கள் எவ்வளவு பெரிய கோபம் வந்தாலும் அதை மனதிற்குள்ளேயே மறைத்து கொண்டு வெளியே புன்னகை மட்டுமே காட்டக்கூடியவர்கள். எடுத்த காரியத்தை எப்படியாவது முடித்தே தீர வேண்டும் என்கிற லட்சியத்திற்காக எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கி போராடும் குணம் கொண்டவர்கள். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள். உங்களுக்கு சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறுனால் அதை முகத்திற்கு நேராக கூறிவிட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்திற்கு அழைத்து சென்றால் அங்கே உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சாதகமா போய் பேச மாட்டீர்கள். எங்கே நியாயம் இருக்கிறதோ அங்கேதான் நீங்கள் ஒரு நேர்மையான மனிதராக உறுதியாக நிற்பீர்கள். இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்கள் கொடுக்கிற முக்கியத்துவமே பல நேரங்களில் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பல மறைமுக எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வதில் நீங்கள் கை தேர்ந்தவர்கள். எப்பேற்பட்ட மனவேதனையாக இருந்தாலும் அதை வெளியே காட்டாமல் புன்னகையோடு வலம் வருவீர்கள். இதனால் உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் மீனராசியா, இவர்களுக்கு என்னப்பா நிதானமாக வாழ்க்கை, எப்போதும் அமைதியாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களிலே அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியம்ங்க. உங்க கஷ்ட காலத்தில் உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்கள் பல உதவிகள் செய்த நபர்களை உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். ஆனால் ஏதோ தட்டு தடுமாறி நீங்கள் மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும் பொழுது உங்களை குறை சொல்வதற்கும் உங்களது காலை இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வரும். உங்கள் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் அவர்களுக்கு ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்களை தேடி வருவார்கள். அந்த தேவை முடிந்ததும் உங்களை கருவேப்பிலை போல தூக்கி எறிந்துவிட்டு போவார்கள். மீண்டும் அவர்கள் கஷ்டத்தில் வரும் பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில் மறந்துவிட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து அவர்களிடமே ஏவாரக்கூடிய ஒரு மிக சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவர்கள் நீங்கள். கடந்த காலகட்டங்களிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு அந்த நேரத்திலே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் மட்டுமே கிடைத்திருக்கும். இந்த ஏழரை சனியின் மூலமாக பல இழப்புகளை சந்திச்சிருப்பீர்கள். சொந்த பந்தங்களை இழந்தீர்கள், கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்களை இழந்தீர்கள். ஏன் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளை கூட இழந்திருப்பீர்கள். ஒரு கட்டத்தில் நான் மட்டும்தான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேனா, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்று விரக்தி என் விளிம்பிற்கே சென்றிருப்பீர்கள். இறைவனிடம் அழுது புலம்பி இதற்கு மேல் என்னால் வாழவே முடியாது என்று கதறிய நாட்களும் உண்டு. ஆனால் இனி வரக்கூடிய இந்த 2026 குறிப்பாக தைப்பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு மகா யோக காலம் மலரப்போகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஜனவரி மாதத்தில் நிகழப்போகும் வீரபத்ர ராஜயோகம். புதன் பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து இந்த 50 நாட்களிலே நீங்கள் எதிர்பாராத பல நற்காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதனுடன் சனியின் வக்ர நிவர்த்தி மற்றும் குருவின் பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமாக அமையப் போகிறது. இது நாள் வரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த சனியின் எதிர்மறை தாக்கம் இனி வரக்கூடிய மாதங்களில் முழுமையாக குறையத் தொடங்கும். கடந்த ஆண்டு உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து அமர்ந்த சனி பகவான் இதுவரை உங்களுக்கு சோதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த ஜனவரி மாத இறுதியில் இருந்து அவர் உங்களுக்கு சாதகமாக செயல்பட தொடங்குவார். இதன் மூலம் கடந்த காலங்களில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அவற்றை மீண்டும் பெறும் யோகம் உண்டாகும். அதே போல உங்கள் ராசிநாதனான குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி இந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. வேலையை பொறுத்தவரை இதுவரைக்கும் நீங்கள் தகுதிக்கு குறைவான சம்பளத்திற்கு பிடிக்காத வேலையை செய்த நிலை மாறும். நீங்கள் பட்டப்படிப்பு முடித்திருந்தும் வெறும் 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்திற்கோ கஷ்டப்பட்ட காலம் முடிய போகுதுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தால் உங்கள் தகுதிக்கு ஏற்ற உயரிய பதவி நிச்சயமாக கிடைக்குமுங்க. பல ஆண்டுகளாக இழுபறியாக இருந்த சிவில் மற்றும் கிரிமினல் கோர்ட் வழக்குகள் வரும் 6 மாத காலத்திற்குள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு ஒரு முடிவுக்கு வருமுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் இருந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு முறையாக வந்து சேருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி உங்கள் விற்பனை பல மடங்கு உயருமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாகவே அமையும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமண தடையால் வருந்திய மீனராசி இளைஞர்களுக்கு வரும் 6 மாதங்களுக்குள் நல்ல வரன் அமைந்து சுப நிகழ்ச்சி நடக்கும். குறிப்பாக தங்களின் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால வேதனைகளை மறக்கச் செய்யும் வகையில் ஒரு நல்ல மறுவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டில் நிச்சயமாக உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக இயங்கிய மீனராசி நேயர்களுக்கு வரும் ஜனவரி முதல் 6 மாதங்களுக்குள் மருத்துவ ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து நல்ல செய்தி தேடி வரும். ராகு கேது மாற்றத்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். என்ன நோய் என்றே தெரியாமல் மருத்துவமனைக்கு அலைந்த காலம் முடிந்து சேமிப்பு அதிகரிக்க தொடங்கும். இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்கள் மீண்டும் ஒரு ராஜாவை போல பெறப்போகும் காலமாக இது இருக்குதுங்க. இந்த 2026 மீனராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமையும். உங்களை எதிர்க்கும் நபர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்கும் இனி அழிவு காலம் மட்டுமே மிஞ்சுமே தவிர அவர்கள் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பது இறைவனின் முடிவாக இருக்க போகிறது. உங்களை அழிக்க நினைக்கும் நபர்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு சிக்கலில் மாற்றிக்கொள்வார்கள். எனவே மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் உங்கள் முன்னேற்றத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். புதிய நண்பர்களின் உதவி கிடைக்குமுங்க. வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றியடையும். மொத்தத்துல உங்கள் தலையெழுத்தை மாறப்போகும் ஆண்டாக இது இருக்கும். மீனம் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குதுங்க. ஜென்ம சனியால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் இல்லம் திரும்புவார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க. போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. புதிய கடன் வாங்கிய பழைய கடனை அடைப்பீர்கள் மற்றும் மாற்று முறை சிகிச்சையால் நோய்க்கு தீர்வு கிடைக்கும். சிலருக்கு நீதிமன்ற வழக்குகளுக்காக அதிக பணம் செலவு செய்ய நேரும். அலைச்சல் மிகுதியாகும். திருமண தடைகள் அகலும். புத்திர பிராப்தம் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான முயற்சியில் ஈடுபட உகந்த காலமாகும். குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏதாவது செலவுகள் ஏற்படும். பண விஷயத்தில் யாரையும் நம்பக்கூடாதுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் வழங்குறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இலகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்களே, நீங்கள் பொது சேவையில் நாட்டம் உடையவர்கள். இந்த மாதம் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மற்றவர்களின் உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும். பகைகளில் வெற்றி கிடைக்கும். பணவரத்து தாராளமாக இருக்கும். கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகும். மனதில் தைரியம் பிறக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் கூடும். சரக்குகளை வாங்கும் போது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டி இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. சகோதரர் வகையில் உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்வுங்கள். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. உப தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டி இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவு உண்டாகும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்குவீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தாலும் போதுமான பண வரவு இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்குங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவியாக இருப்பார்கள். வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லது. அவசியம் ஏற்பட்டால் தக்க எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குமுங்க. மேலதிகாரிகளோட அதிகாரிகள் கண்டிப்பாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு அவசியமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகள் வியாபாரம் விஷயமாக உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவார்கள். சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாத காலமாக இது இருக்குதுங்க. புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி உறவு சுமூகமாகும். அடுத்ததா உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருப்பது poorattathi 4ஆம் பாதம். இந்த மாதம் வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. வாய்ப்புகள் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாமுங்க. பண புழக்கம் அதிகமாக இருக்குமுங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படுமுங்க. மேலிடத்திடம் இருந்து பாராட்டு பெறுவீங்க. சக ஊழியர் மத்தியில பெருமதிப்பு கூடுமுங்க. ரெண்டாவதா இருப்பது uthirattathi நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகுமுங்க. வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாமுங்க. சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேர்ல விருப்பமில்லாத வேலை செய்ய நேரலாமுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகுமுங்க. பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மூன்றாவதா இருப்பது revadhi. இந்த காலகட்டத்துல எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. நல்ல விஷயங்கள் நிகழுமுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லை ஒழியுமுங்க. தம்பதிகளிடையே அன்பு மலரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை சேர்ப்பீர்கள். தடைப்பட்ட திருமணம் கைகூடி வருமுங்க. மனப்பிரச்சனைகள் விலகுமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தீங்கன்னா 15 மற்றும் 18. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வியாழன். வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யவும். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன். மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்குமுங்க. காரிய அனுகூலம் உண்டாகுமுங்க. இறுதியாக இந்த யோக காலங்களில் உங்கள் அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்திக் கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க கடைபிடிக்கலாமுங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்பதால் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்வதும், சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு பல நன்மைகளை தருமுங்க. மேலும் ஏழை எளியவர்களுக்கு அல்லது ஊனமுற்றோர்களுக்கு மதிய வேளையில் எள் கலந்த உணவு அல்லது கருப்பு நிற ஆடைகளை தானமாக வழங்குவது உங்களுடைய சனியினோட தாக்கத்தை குறைத்து இந்த 2026ஆம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தருமுங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மென்மேலும் வளர வாழ்த்துக்களுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.